வணக்கம், நமஸ்தே, welcome back to my channel. என் பேர் உமா. இந்த வீடியோவில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வாடகைக்கு வீடு தேடும்போது கேட்க வேண்டிய கேள்விகள். किराए पर घर ढूंढते समय पूछे जाने वाले प्रश्न. கிராயா அப்படின்னா வாடகை. அதுக்கு இன்னொரு வேர்ட் பாடா, ஆனால் கிராயா தான் அதிகமாக யூஸ் ஆகுது. கிராயே பர் அப்படின்னா வாடகைக்கு, கர் வீடு, ढूंढना தேடுறது, ढूंढते समय தேடும்போது, பூச்னா கேட்கறது, பூச்சே ஜானே வாலே கேட்க வேண்டிய, பிரஷ்ன அப்படின்னா கேள்விகள். किराए पर घर ढूंढते समय पूछे जाने वाले प्रश्न. இதில் வீடு தேடும்போது புதுசாக ஒரு இடத்துக்கு போய் அதில் என்னென்ன கேள்வி கேட்போம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு ஸ்ரீநகரில் வாடகைக்கு ஒரு வீடு தேவை. मुझे श्रीनगर में किराए पर एक घर அல்லது मकान चाहिए. मुझे எனக்கு, ஸ்ரீநகர் மே ஸ்ரீநகரில், கிராயே பர் வாடகைக்கு, ஏக் கர் ஏக் மக்கான் ஒரு வீடு, சாஹியே தேவையாக இருக்குது, தேவை. எனக்கு ஸ்ரீநகரில் வாடகைக்கு ஒரு வீடு தேவை. मुझे श्रीनगर में किराए पर एक घर चाहिए. मुझे श्रीनगर में किराए पर एक घर चाहिए. உங்களுக்கு என்ன மாதிரியான வீடு வேண்டும்? தனி வீடா அல்லது ஃப்ளாட்டா? आप किस तरह का घर चाहते हैं? व्यक्तिगत घर या फ्लैट? आप நீங்க, உங்களுக்கு, கிஸ் அப்படின்னா என்ன, தர மாதிரி, கிஸ் தரகா அப்படின்னா என்ன மாதிரியான, கர் வீடு, சாத்தே ஹை வேண்டும். வியக்திகத் கர் அப்படின்னா தனி வீடு, அலக் கர் அப்படின்னு ஹிந்தியில் சொல்லிக்கலாம். யா அப்படின்னா அல்லது, ஃப்ளாட் ஃப்ளாட்டா. உங்களுக்கு என்ன மாதிரியான வீடு வேண்டும்? ஆப் கிஸ் தரா கா கர் சாத்தே ஹை? தனி வீடு அல்லது ஃப்ளாட்டா? व्यक्तिगत घर या फ्लैट. आप किस तरह का घर चाहते हैं? व्यक्तिगत घर या फ्लैट? எனக்கு ஒரு ஃப்ளாட் வேண்டும். मुझे एक फ्लैट चाहिए. मुझे எனக்கு, एक ஒரு, ஃப்ளாட் चाहिए ஃப்ளாட் வேண்டும். எனக்கு ஒரு ஃப்ளாட் வேண்டும். मुझे एक फ्लैट चाहिए. मुझे एक फ्लैट चाहिए. அந்த பகுதியில் ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்கிறது. उस इलाके में एक अपार्टमेंट है. உஸ் அப்படின்னா அந்த, இலாக்கானா ஏரியா பகுதி, இலாக்கே மே பகுதியில், ஏக் அப்பார்ட்மெண்ட் ஹை ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்கிறது. அந்த பகுதியில் ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்கிறது. உஸ் இலாக்கே மே ஏக் அப்பார்ட்மெண்ட் ஹை. உஸ் இலாக்கே மே ஏக் அப்பார்ட்மெண்ட் ஹை.
உங்களுக்கு 3 BHK வேணுமா அல்லது 2 BHK வேணுமா? आप 3 BHK चाहते हैं या 2 BHK चाहते हैं? आप நீங்கள், உங்களுக்கு 3 BHK चाहते हैं, 3 BHK வேணுமா, या அல்லது 2 BHK चाहते हैं, 2 BHK வேணுமா? உங்களுக்கு 3 BHK வேணுமா அல்லது 2 BHK வேணுமா? आप 3 BHK चाहते हैं या 2 BHK चाहते हैं? चाहना அப்படின்னா வேணுமான்னு கேட்கறது. आप 3 BHK चाहते हैं या 2 BHK चाहते हैं? எனக்கு 2 BHK வேணும். मुझे 2 BHK चाहिए. मुझे எனக்கு, 2 BHK चाहिए 2 BHK வேணும். मुझे 2 BHK चाहिए, எனக்கு 2 BHK வேணும். मुझे 2 BHK चाहिए. நான் வீட்டை பார்க்க விரும்புகிறேன். मैं घर देखना चाहता हूँ. मैं நான், घर வீடு, देखनाனா பார்க்கறது, चाहता हूँ விரும்புகிறேன். मैं घर देखना चाहता हूँ, நான் வீட்டை பார்க்க விரும்புகிறேன். मैं घर देखना चाहता हूँ. मैं घर देखना चाहता हूँ. அடுத்து வீட்டை போய் பார்த்துட்டு நம்ம கேட்க வேண்டிய கேள்விகள்லாம் பார்த்தோம்னா, இதன் வாடகை எவ்வளவு? इसका किराया कितना है? इसका இதனுடைய, இதன், கிராயா வாடகை, கித்னா ஹை எவ்வளவு, இதன் வாடகை எவ்வளவு? इसका किराया कितना है? इसका किराया कितना है? 25,000 ரூபாய், 25,000 रुपये. 25னா 25, 25,000 रुपये 25,000 ரூபாய், 25,000 रुपये. இதில் மின்சாரம் மற்றும் தண்ணீருக்கான பயன்பாட்டு கட்டணமும் உள்ளதா? क्या इसमें बिजली और पानी के उपयोग के लिए भुगतान शामिल है? इसमें அப்படின்னா இதில், பிஜ்லினா எலக்ட்ரிசிட்டி மின்சாரம், பானி தண்ணீர், உபயோக் கே லியே உபயோகப்படுத்துறதுக்கு இல்லை பயன்பாட்டு கட்டணம் அப்படின்னு, புக்தான்னா கட்டணம், ஷாமில் ஹே அப்படின்னு கேட்குறது அது இன்க்ளூடடா, அதுலேயே இருக்குதா? क्या इसमें बिजली और पानी के उपयोग के लिए भुगतान शामिल है? இதில் மின்சாரம் அப்படின்னா इसमें बिजली மற்றும் தண்ணீருக்கான और पानी के பயன்பாட்டு கட்டணமும், पानी के उपयोग के लिए भुगतान, புக்தான்னா கட்டணம், அதில் இருக்குதா உள்ளதான்னு கேட்கறக்கு ஷாமில் ஹை.
இதில் மின்சாரம் மற்றும் தண்ணீருக்கான பயன்பாட்டு கட்டணமும் உள்ளதா? क्या इसमें बिजली और पानी के उपयोग के लिए भुगतान शामिल है? இங்கே எரிவாயு இணைப்பு இருக்கிறதா? क्या यहाँ पाइप वाली गैस है? यहाँ இங்கே, பைப் வாலி கேஸ் அப்படின்னா எரிவாயு இணைப்பு, பைப் மூலமாக வர்ற கேஸை பற்றி கேட்கறதுக்கு क्या यहाँ பைப் வாலி கேஸ் ஹை, அல்லது நம்ம சிலிண்டர் வாங்கிக்கணுமா, அதுக்காக கேட்கறதுக்கு தான் இங்கே எரிவாயு இணைப்பு இருக்கிறதா. क्या यहाँ பைப் வாலி கேஸ் ஹை, பைப் மூலமாக கேஸ் இணைப்பு கொடுக்கறதுக்கு தான் கேட்கறது, அது இருக்குதா அப்படின்னு விசாரிக்கிறதுக்கு क्या यहाँ பைப் வாலி கேஸ் ஹை, क्या यहाँ பைப் வாலி கேஸ் ஹை. அடுத்து ஃபர்னிச்சர் மற்றும் உபகரணங்களுக்கு தனி வாடகை உள்ளதா? ஃபர்னிச்சர் और उपकरणों का अलग किराया है. சில இடத்துல வீடு ஃபர்னிஷ்டாக இருக்கும், அங்கே ஃபர்னிச்சரு மற்ற எக்யூப்மெண்ட்ஸும் இருக்கும், வாஷிங் மிஷின், எலக்ட்ரிக் ஸ்டவ் அந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது அதுக்குண்டான வாடகை தனியாக அப்படின்னு கேட்கறதுக்கு தான் ஃபர்னிச்சர் மற்றும் உபகரணங்களுக்கு தனி வாடகையா அப்படின்னு கேட்கறதுக்கு தான் ஃபர்னிச்சர் और उपकरणों का अलग किराया है. ஃபர்னிச்சர் और உபகரணங்கள் அலக்னா செப்பரேட்டாக, செப்பரேட் வாடகையா அப்படின்னு கேட்கறதுக்கு ஃபர்னிச்சர் और उपकरणों का अलग किराया है. फर्नीचर और उपकरणों का अलग किराया है क्या? பழுது மற்றும் பராமரிப்பு கொள்கை என்ன? मरम्मत और रख रखाव की नीति क्या है? மரம்மத் அப்படின்னா பழுது பார்க்கறது, ரிப்பேர் பண்ணுறக்கு. ரக் ரखाவ் அப்படின்னா மெயின்டெனன்ஸ், பராமரிப்பு. நீதி அப்படிங்கிறது பாலிசி, கொள்கை. என்ன, கியா ஹை. பழுது மற்றும் பராமரிப்பு கொள்கை என்ன? मरम्मत और रख रखाव की नीति क्या है? What is the repair and maintenance policy? Repair and maintenance தான் மரம்மத் और ரக் ரखाவ். நீதிங்கிறது பாலிசி. मरम्मत और रख रखाव की नीति क्या है? பாதுகாப்பு வைப்பு தொகை எவ்வளவு? செக்யூரிட்டி டெபாசிட் எவ்வளவு அப்படின்னு கேட்கறக்கு சுரக்ஷா ஜமா ராஷி கித்னி ஹை. சுரக்ஷானா செக்யூரிட்டி, ஜமா டெபாசிட், ராஷினா அமௌண்ட்டு. சுரக்ஷா ஜமா ராஷி செக்யூரிட்டி டெபாசிட் அமௌண்ட், கித்னி ஹை எவ்வளவு, பாதுகாப்பு வைப்பு தொகை எவ்வளவு, அதாவது செக்யூரிட்டி டெபாசிட் எவ்வளவு. सुरक्षा जमा राशि कितनी है? सुरक्षा जमा राशि कितनी है?
பார்க்கிங் வசதி எப்படி இருக்கு? பார்க்கிங் சுவிதா கேசி ஹை? பார்க்கிங் சுவிதா அப்படின்னா வசதி, கேசி ஹை எப்படி இருக்கு? பார்க்கிங் சுவிதா கேசி ஹை? பார்க்கிங் சுவிதா கேசி ஹை? 24 மணி நேர தண்ணீர் விநியோகம் உள்ளதா? क्या 24 घंटे पानी की आपूर्ति है? 24 घंटे அப்படின்னா 24 மணி நேரம். 24னா 24, மணி நேரம்க்கு घंटा. पानी की आपूर्ति है, பானி தண்ணீர், ஆபூர்த்தினா விநியோகம், சப்ளை இருக்குதா அப்படின்னு கேட்குறது. 24 ஹவர்ஸ் சப்ளை இருக்குதா தண்ணி அப்படின்னு கேட்குறக்கு 24 மணி நேரம் தண்ணி விநியோகம் உள்ளதா? क्या 24 घंटे पानी की आपूर्ति है? क्या 24 घंटे पानी की आपूर्ति है? இங்கிருந்து சந்தை எவ்வளவு தூரம்? यहाँ से बाजार कितनी दूर है? यहाँ அப்படின்னா இங்கே, यहाँ से அப்படிங்கும்போது இங்கிருந்து, பாசார் சந்தை, கித்னி எவ்வளவு, தூர் ஹ தூரம். இங்கிருந்து சந்தை எவ்வளவு தூரம்? यहाँ से बाजार कितनी दूर है? यहाँ से बाजार कितनी दूर है? வீட்டு உரிமையாளரின் நிபந்தனைகள் என்ன? மகான் மாலிக் கி ஷர்த்தே கியா கியா ஹை? மகான் அப்படின்னா வீடு, மாலிக்னா உரிமையாளர், மகான் மாலிக் அப்படின்னா வீட்டு உரிமையாளர், லேண்ட்லார்டு. ஷர்த் அப்படின்னா நிபந்தனை, ஷர்த்தே அப்படிங்கும்போது அது பன்மை, நிபந்தனைகள். கியா கியா ஹை என்னென்ன. மகான் மாலிக் கி ஷர்த்தே கியா கியா ஹை? வீட்டு உரிமையாளரின் நிபந்தனைகள் என்ன? मकान मालिक की शर्तें क्या क्या हैं? मकान मालिक की शर्तें क्या क्या हैं? என்னென்ன கண்டிஷன்ஸ் அப்படின்னு கேட்கறதுக்கு. எனக்கு இந்த வீடு பிடித்திருக்கிறது. முझे ये घर पसंद है. முझे எனக்கு, ये இந்த, घर வீடு, பசந்த் ஹை பிடித்திருக்கிறது. எனக்கு இந்த வீடு பிடித்திருக்கிறது. முझे ये घर पसंद है. मुझे ये घर पसंद है. சரி, ஒப்பந்தத்தாளை தயாரிக்க வீட்டு உரிமையாளரிடம் கூறுகிறேன். ठीक है, मैं मकान मालिक को अनुबंध पत्र तैयार करने के लिए कहता हूँ. ठीक है ना சரி, मैं मकान मालिक को வீட்டு உரிமையாளரிடம், அனுபந்த் பத்ர அப்படின்னா அக்ரிமெண்ட் பேப்பர், ஒப்பந்தத்தாள், தயார் கர்னே கே லியே தயாரிக்க, कहता हूँ கூறுகிறேன்.
ठीक है, मैं मकान मालिक को अनुबंध पत्र तैयार करने के लिए कहता हूँ. சரி, ஒப்பந்த தாளை தயாரிக்க வீட்டு உரிமையாளரிடம் கூறுகிறேன். ठीक है, मैं मकान मालिक को अनुबंध पत्र तैयार करने के लिए कहता हूँ அல்லது ठीक है, मैं मकान मालिक को अग्रीमेंट पेपर तैयार करने के लिए कहता हूँ. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இது சம்மந்தமான டவுட்ஸ், கொஷின்ஸ், ஃபீட்பேக் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அது போக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டிப்பாக பெல் ஐக்கான் அமுத்திக்கோங்க. அப்போ நான் போடுற வீடியோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.